ஒரு காலத்தில் யோனா என்ற ஒரு தீர்க்கதரிசி இருந்தார். கடவுள் அவரிடம் மிகவும் மோசமான மக்கள் வாழும் நினிவே என்ற பெரிய நகரத்துக்கு போய் அவர்கள் மனம் திருந்தாவிட்டால் நகரம் அழிக்கப்படும் என்று எச்சரிக்கை செய்யச் சொன்னார். ஆனால் அந்த மக்கள் எதிரிகள் என்பதால் அவர்கள் இரக்கத்தை பெறுவதை யோனா விரும்பவில்லை. அதனால் அவர் கடவுள் சொன்ன கிழக்கு திசைக்கு போகாமல் கடவுளிடமிருந்து தப்பி ஓடலாம் என்று நினைத்து மேற்கு திசையில் உள்ள தார்ஷீஷ் என்ற தூர இடத்துக்கு போக ஒரு கப்பலில் ஏறினார். கப்பல் நடுக்கடலுக்குள் போனபோது திடீரென்று பயங்கரமான புயல் வீச ஆரம்பித்தது. கப்பலில் இருந்த மாலுமிகள் பயந்து சீட்டு போட்டு பார்த்தபோது இந்த புயல் யோனாவால் தான் வந்தது என்று தெரிந்தது. யோனா தான் கடவுளின் கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் ஓடி வந்த உண்மையை சொல்லி, என்னை தூக்கி கடலில் போடுங்கள், அப்போது புயல் நின்றுவிடும் என்றார். மாலுமிகள் மனம் இல்லாமல் அவரை தூக்கி கடலில் எறிந்தவுடன் கடல் உடனே அமைதியானது. ஆனால் கடவுள் யோனாவுக்காக ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய மீனை ஆயத்தப்படுத்தியிருந்தார். அந்த மீன் யோனாவை விழுங்கிவிட்டது. யோனா பயங்கர இருட்டில் மீனின் வயிற்றுக்குள் மூன்று பகலும் மூன்று இரவும் இருந்தார். அங்கே அவர் தன் தவறை உணர்ந்து மனம்பூர்வமாக கடவுளிடம் ஜெபம் செய்தார். மூன்று நாட்களுக்குப் பிறகு கடவுளின் கட்டளையால் அந்த மீன் யோனாவை ஒரு கடற்கரையில் கொண்டு போய் கக்கிவிட்டது. உடனே கடவுள் மீண்டும், யோனாவே, நீ நினிவேக்கு போ என்றார். இந்த முறை யோனா கீழ்ப்படிந்து நினிவேக்கு போய் இன்னும் நாற்பது நாட்களில் நகரம் கவிழ்க்கப்படும் என்று சத்தமாக பிரசங்கம் செய்தார். அந்த மக்கள் ராஜாவோடு சேர்த்து தங்கள் தவறை உணர்ந்து மனம் வருந்தி கடவுளிடம் மன்னிப்பு கேட்டார்கள். அவர்கள் மனம் திருந்தியதை கடவுள் பார்த்து அந்த நகரத்தை அழிக்காமல் அவர்கள் மீது இரக்கம் காட்டினார். இது யோனாவுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. அவர், நீங்கள் இரக்கமுள்ளவர் என்று எனக்கு தெரியும், அதனால்தான் நான் ஓடிப்போறேன் என்று கோபமாக சத்தம் போட்டார். அவர் நகருக்கு வெளியே ஒரு பந்தல் போட்டுக்கொண்டு அங்கே ஒரு துவரைச் செடியை கடவுள் வளரச் செய்து அவருக்கு நிழல் கொடுத்தார். ஆனால் மறுநாள் காலை கடவுள் ஒரு புழுவை கொண்டு செடியை வாட வைத்து விட்டார்.
God spoke to me, saying, I will not destroy Nineveh.
அப்போது வெயிலின் கொடுமை தாங்காமல் யோனா மீண்டும் கோபப்பட்டார். அப்போது கடவுள் யோனாவிடம், நீ வளர்க்காத ஒரு சின்ன செடிக்காகவே இவ்வளவு கோபப்படுகிறாயே, அப்படியானால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வாழும் இந்த பெரிய நகரத்தின் மீதும் அங்குள்ள கால்நடைகள் மீதும் நான் இரக்கம் காட்டுவது நியாயமில்லையா என்று கேட்டார்.
God, why have you forsaken me to this barrenness?
இதன் மூலம் கடவுளின் இரக்கம் எல்லோருக்கும் பொதுவானது என்பதை யோனா புரிந்து கொண்டார்.